தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. அற்புதமானவர்களே, இந்த பாட்டு பாருங்க. குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம், தாரகை பதித்த மணிமகுடம், தவழும் நிலவாம் தங்கரதம். பாருங்க, தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை தான் நட்சத்திரம், மணிமகுடம் அதெல்லாம் அதில் அந்த அந்த தங்கரதத்தில் பதிச்சிருக்கான். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். இது வந்து ஒரு இயற்கை பிரபஞ்சம் மட்டும் இல்லை, இந்த குயில்கள் என்கிறது இந்த கவி குயில்கள். திரு எம்ஜிஆர் அவருடைய வாழ்வியலில் பார்த்தீங்கன்னா அவருடைய கொள்கை பாடல்களெல்லாம் திரு பட்டுக்கோட்டையார்லேருந்து திரு மருதகாசி அண்ணாவிலேருந்து ஐயாவிலேருந்து அப்படியே கவியரசர் கண்ணதாசன்லேருந்து கவிஞர் வாலியிலேருந்து உடுமலை நாராயண கவி ஐயாவிலேருந்து அப்படியே பா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா கவிஞர்களுமே அவருக்கு ஏற்ற மாதிரி லட்சுமி லட்சுமணதாசன் ஒருத்தர் நாடோடி மன்னனில் பெரிய வாத்தியார் தான் கூப்பிடுவாங்களாம். அவர் பாருங்க, உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலான்னு ஒரு பாட்டு. அதாவது இது என்னத்துக்கு நான் இதை கொண்டு வரேன் இந்த இந்த பதிவுன்னா, ஒரு கவிஞர்கள் மேலேயும் தமிழ் மேலேயும் அந்த கவிஞர்கள் அவர் நடத்துறதை பற்றியும் திரு வாலிசார் சொன்னார் ஒரு தடவை. அதாவதுயா எம்ஜிஆர் வந்து பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் எப்படி எங்களை மதித்தாரோ அதே மாதிரி தான் மற்றவங்களையும் மதிக்க விடுவார். அதுவும் கவிஞர்கள் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நான் படகோட்டி எழுதிட்டேன், படகோட்டி எழுதின பிறகு அவர் அறிவிச்சிட்டாரு, இனிமேல் எனக்கு வாலி தான் எல்லா பாட்டு எழுதுவார். அப்போ எந்த எந்த மாதிரி நேரம், கவியரசர் கண்ணதாசன் கோலோச்சிங்கிற நேரம், அவ்வளோ எதிர்த்து என்னை வந்து அதுக்கே ஒரு பதிவு விட போகிறேன் நான். அதாவது என்னை சபிக்க சபிக்க ப சபித்தவர்கள் மத்தியில் என்னை ஸ்தாபித்தவர், ஒரு ஸ்தூபி மாதிரி ஸ்தாபித்தவர் வாலின்னு ஸ்தாபித்தவர் எம்ஜிஆர்னு சொல்லி வாலி ஐயாங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பீரியட் என்னை கொண்டு வராரு. படகோட்டி வந்துடுச்சு. வந்த உடனே பார்த்தா கார்கள் எல்லாம் போட் கிளப் சௌ போட் கிளப் ஹவுஸ்ன்னு சொல்லி இதோ சிவ விஷ்ணு ஆலயம் இருக்குது பாருங்கள் டி நகரில், அதுக்கு ஆப்போசிட்டில் இருந்தது தான் அது. அதை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அப்போ யார் திரு ஸ்ரீகாந்த், திரு நாகேஷ் இவங்கெல்லாம் ஒன்றா தான் இருந்திருக்காங்க. அதுக்கு இவருக்கு இவர் இந்த படகோட்டி வர்றதுக்கு முன்னாலேயே நாகேஷ் ஐயா வந்து அவர் வந்து பெரிய பிரபலமாகி கல்யாணமெல்லாம் பண்ணிட்டு தனியாக போயிட்டார். அப்படி இருந்து கூட இவர் போட் கிளப் விடலையா. அங்கேயே என்ன பண்ணுவாராம், அவர் தனியாக ரூம் எடுத்துக்கிட்டு இருக்கிற போது சொல்கிறாரு, ஒரு நாள் மதிய வேலை என்னை வந்து வழி கேட்டுக்குன்னு ஒரு அம்மா மேலே ஏறுறாங்க.
நீ கதவை தட்டுறாங்க, கதவை திறக்கிறேன், திறந்தா நான் யாரை சிறு பிராயத்திலிருந்து நான் பார்த்து வியந்தனோ அந்த அம்மா ஒரு உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே கையில் ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு அட்வான்ஸ் கொடுக்க வராங்க. வந்த உடனே எனக்கு விஷயம் அப்படியே அப்படியே வியந்து போயிட்டேன். அம்மா வாங்க உள்ளேன்னு ஒரு நாற்காலியில் உட்கார வச்சேன். உட்கார்ந்த உடனே வாங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொன்னாங்க, சின்னவர் தான் அமிச்சார், நான் சின்னவர் வச்சு ஒரு படம் எடுக்கிறேன், என்னுடைய ஹஸ்பண்ட் தான் டைரக்டரு, திரு கே வி மகாதேவன் தான் மியூசிக் டைரக்டரு, சின்னவர் உங்களை வச்சு தான் பாட்டு எழுதுன்னு சொன்னார், அதனால் உங்களை பார்க்க சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே நான் அதிர்ந்து போயிட்டேன். எப்பேற்பட்ட ஒரு தமிழை சொன்னவங்க அவங்க, வல்லினம் மெல்லினம் இதெல்லாம் வந்து அவங்க வந்து உச்சரிக்கிற விதத்து விதமும், ஒரு கையில் வந்து சிலம்பை வச்சுக்கிட்டு அந்த கண்ணகி படத்தில் அவங்க காட்டின அந்த வெடிச்சத்தமான அந்த தமிழும் இன்னும் கூட என் மனசில் அப்படியே இருக்குதியா. அப்படிப்பட்டவங்க என்னை தேடி வந்திருக்கிறாங்கன்னு போது, அம்மா நீங்கள் எதுக்குமா வந்தோம் வந்தீங்க, ஒரு தயாரிப்பு நிர்வாகி வந்தால் போதாதா, ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி வந்தால் போதாதா, நீங்கள் எதுக்கு? அப்படி இல்லை, நானே வர்றது தான் முறை. அதுவும் இல்லாமல் சின்னவர் வந்து சொல்லிட்டார், நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லிட்டாரு, அதனால தான் நான் வந்தேன், அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை எழுதணும்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணாராம், அந்த அம்மா வந்து அந்த அந்த ஒரு அட்வான்ஸோடவே அந்த கொடுத்தாங்களாம். அப்போது சொல்கிறார் வாலி சார், எவ்வளோ பெரிய உயர்ந்த மனது எம்ஜிஆர் பாருங்கள். ஒரு நான் அப்போ தான் வந்திருக்கிறேன், அவர் நினச்சிருந்தா நீ வந்து அங்கே போகலாம்னு சொல்லியிருக்கலாம், இல்லை நான் தனியாக ஏதோ ஒரு கம்போசிங் அறையில் நாங்கள் சந்திச்சிருக்கலாம், பண்ணியிருக்கலாம். ஆனால் தமிழுக்கும் அந்த தமிழை எழுதுனா எனக்கும் மரியாதை கொடுத்துருக்கிறார் பாருங்கள். அது மட்டும் இல்லையா, அவர் சொல்கிறாரு, திரு பி ஆர் பந்துலு வந்திருக்கிறார் அவரை தேடி. அதே போல் லேனா செட்டியார், அவர் வந்து பாருங்கள், அவர் வந்து கிருஷ்ணா பிக்சர்ஸில் பெரிய ஆள், அவர் அவர் வந்திருக்கிறாரா. ஏன் ஆர்எம் விஏ வந்திருக்கிறார், ஆர்எம் வீரப்பன் சத்யம் மியூசிக் படத்துக்காக, தெய்வத்தாய் படத்துக்காக அவர் அங்கே வந்து தேடி வந்திருக்கிறாரா. வரிசையாக சொல்கிறாரு. கேபி கொட்டாரக்காரா வந்திருக்கிறாரா. இவங்கெல்லாம் எங்கிட்ட அனுப்புகிற அளவுக்கு திரு எம்ஜிஆர் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தமிழுக்கு ஒரு மரியாதை கொடுத்தவர் அப்படின்னு வாலி சார் போடுறார். அதாவது ஏன் சொல்கிறேன்னா, அவருடைய பாட்டிலே பாருங்களேன், அந்த என்னை பாட வைத்தவன் ஒரு பாட்டு இருக்கும், அதை சொல்லுவான் அந்த ஒரு, அவன் சபைகளில் எத்தனை ஆட்டம், அவன் தோட்டத்தில் பறவைகள் கூட்டம், அவன் சபைகளில் எத்தனை ஆட்டம், அவன் தோட்டத்தில் பறவைகள் கூட்டம், அவன் கலைகளுக்கெல்லாம் மன்னன், அவன் கலைகளுக்கெல்லாம் மன்னன், நல்ல கலைஞருக்கெல்லாம் வள்ளல் வள்ளல், என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன், ஒரு குற்றமில்லாத மனிதன், அவன் கோவில் இல்லாத இறைவன். பாருங்க, இந்த வந்து இது இதுக்கு ஒரு பதிவு இருக்கு, ஏன் நான் அந்த மாதிரி வார்த்தை சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி சொன்னார், அது அதை அப்புறம் சொல்லிக்கலாம். ஆனால் பாருங்க, அவன் சபைகளில் எத்தனை ஆட்டம், அவன் தோட்டத்தில் பறவைகள் கூட்டம்.
பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு எழுதும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. நீங்கள் பார்த்தா பின்னால் அதே மாதிரி ஆயிடுச்சு. பின்னால் வந்தால் யார் நம்ம எதிர்த்தாரோ அவர் கவியரசர் கண்ணதாசனுக்கு வந்து அரசவை கவிஞர் கொடுக்குறாரு, புலவர் புலமைப்பித்தனுக்கு அரசவை கவிஞர் கொடுக்குறாரு, திரு முத்துலிங்க ஐயா கொஞ்ச நாள் அர அரசவை கவிஞர் கொடுக்குறாரு. அதை போலவே பாருங்கள், திரு வாலி ஐயாவுக்கு ஒரு இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவராக்குறாரு. அதாவது அவருடைய தமிழ் ஆய்ந்தவர்களெல்லாம் இவ்வளோ வேணாங்க. திரு நா காமராசன் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, போய் வா நதியலை எழுதினவர், கனவுகளே அற்புதமான பாட்டெல்லாம் எழுதினவர். தொட்ட இடமெல்லாம் தித்திப்பூடன் இருக்கும், அது அதெல்லாம் பார்த்து நான் ஒரு நல்ல போய் வா நதியலை நிறைய பாட்டு எழுதியிருக்கிறார். அவர் வந்து கருப்பு மலர்கள்னு ஒரு அற்புதமான ஒரு புதுக்கவிதை, பெரிய ஸ்லாகிச்சாக ஒரு ஒரு புதுக்கவிதை உலகத்தில் மிகச்சிறந்த ஸ்லாகிக்கிறது அந்த கருப்பு மலர்கள். அதை பற்றி நான் நிறைய அந்த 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 காலங்களில் தான் நிறைய அதை உள்வாங்கியிருக்கேன். அப்படிப்பட்ட நா காமராசன் பாட்டு எழுத வந்து இவர் பண்ணுறாரு பாருங்கள். ஒரு நாள் காமராசனுடைய அந்த அனுபவத்தை சொல்கிறாரு. ஒரு நாள் காலையில் நான் வந்து வெளியே இருக்கிற வெளிச்சத்தில் வர்ற ஜன்னல் வழியாக வர்ற வெளிச்சத்தில் நான் புத்தகம் வச்சுட்டு படிச்சுட்டு இருக்கிறேன், ஒரு செய்தி பத்திரிகை படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போது அதில் எனக்கு ஒரு ராஜயோகம் இருக்குது அப்படின்னு கேள்வி ப அதில் போட்டிருந்தது என்னுடைய ராசிக்கு. நமக்கு போய் என்னடா ராஜயோகம்னு பார்க்குறேன். பார்த்தா ஒரு மாடியாங்க, அந்த மாடியில் இருக்கிற அந்த அறையில் தான் படிச்சுட்டு இருக்காராம். பார்த்தா இவர் வீட்டுக்கு முன்னால் ஒரு ஒரு புது அம்பாசிடர் கார் வருதான், வந்து நிற்குதா. அதுலேருந்து ஒருத்தர் இறங்குறாராம், நேராக மேலே வந்தாராம். நீங்கள் தானே காமராசன், கவிஞர் காமராசன்? ஐயா சிஎம் அமிச்சாரு, இது வந்து சிஎம் இல்லை, சிஎம் ஆகிறதுக்கு முன்னால் அவர் வந்து அமிச்சார். இது வந்து இந்த அம்பாசிடர் காவி அந்த சா அந்த கார் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு உங்கள் பேரில், இது ஃபுல்லாக எரிபொருள் நிரப்பியாச்சு, இதனுடைய அந்த அந்த காரினுடைய பதிவு இது எல்லாமே இதில் இருக்குது, நான் சாவின்னு கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிட்டே இருந்தார். எம்ஜிஆர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதிர்ந்து போயிட்டேன். என்ன நடந்ததுன்னா அவர் சொல்கிறாரு, ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் நான் ராமாவரம் தோட்டத்தில் ஒரு கம்போசிங்கு, அதுக்கு நான் என்ன பண்ணேன், எல்லோரும் வந்துட்டாங்க, நான் வந்து லேட்டாக போகிறேன். கேட்டார், ஏன் லேட்டாக வந்தீங்க, ஏன் இவ்வளோ தாமதமாகறீங்க அப்படின்னு கேட்டார் எம்ஜிஆர். நான் சொன்னேன், இது மாதிரி நான் ரெண்டு பேருந்து ஏறி தான் வரணும், கவர்மெண்ட் பஸ் ஏறி தான் நான் வரணும், அதனால தான் நான் லேட் ஆகி போச்சு, நான் மன்னிச்சிருங்கன்னு சொன்னேன். சொன்ன உடனே எம்ஜிஆர் அவ்வளோதான் சிரிச்சுக்கிட்டார், அவ்வளோதான், ஸோ உட்காருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஒரு வாரத்தில் அவருக்கு ஒரு ஒரு காரையே பதிவு பண்ணி அம்பாசிடர் காரை கொடுத்து அமிச்சார். அதுதான் எம்ஜிஆர், தமிழை மதித்தவர் அப்படின்றார் நா காமராசர். அதை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார். ஒரு தடவை அவர் சிஎம் ஆகிட்டார். சிஎம் ஆன பிறகு நான் மாலை போட போனேன். அப்போ மாலை போட போகும்போது, தம்பி பாத்தியா, நான் பதவிக்கு வரணும்னு, முதல்வராக வரணும்னு பதவிக்கு வரணும்னு உழைச்சவங்கெல்லாம் வெளியே நிற்கிறாங்க, தொண்டர்களெல்லாம் பதவி வேணும்னு சொல்கிறவங்கெல்லாம் இதை என் ப பக்கத்துலேயே நிற்கிறாங்க, இதுதான் தம்பி அரசியல் அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னாராம் எம்ஜிஆர். எப்படி பாருங்கள் அந்த உலகத்தை அவர் எப்படி வாங்குறார் பாருங்கள். ஏன்னா இதை நான் ஏன் சொல்கிறேன் கொண்டு வரேன்னா, நீங்கள் தெரியும் உங்களுக்கு, சின்ன அண்ணாமலைன்னு ஒருத்தர், அவர் வந்து திரு நடிகர் சிலம் சிவாஜி ரசிகமன்ற த ஒரு தலைவராக இருந்தார். அதுக்கு முன்னால் திருடாதே படம் கூட எம்ஜிஆர் வச்சு எடுத்தது அவர் தான். சின்ன அண்ணாமலை தமிழ் பண்ணை பதிப்பகெல்லாம் வச்சுருந்தவர். நல்ல ஒரு தமிழ் ஆய்ந்த ஒரு ஒரு சொற்பொழிவாளர், எழுத்தாளர். அவர் வந்து ஒரு காலத்தில் இந்த மாதிரி பத்திரிகைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவார், திரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஐயா, அவர் தான் பொன்னியின் செல்வன் தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து அவருடைய கதைகளையும் கட்டுரைகளையும் வாங்கி என்ன பண்ணுவார், இவர் பத்திரிகைகளை வந்து உதவி ஆசிரியராக இருந்தாராம். ஒரு உதவியாளராக, ஒரு துணை ஆசிரியராக இருந்தாராம். யார் இந்த தமிழ் பண்ணை சொன்ன சின்ன அண்ணாமலை. அவர் வந்து என்ன பண்ணுவாராம், கல்கி ஐயா கிட்ட வந்து அந்த கதைகளையும் அந்த கட்டுரைகளையும் வாங்கி கொண்டு போய் பிரசுரிக்கிறது கொண்டு போவாராம். ஒரு நாள் வரும்போது கல்கி ஐயா கேட்டாராம், அண்ணாமலை நீங்கள் எப்படி வரீங்க அப்படின்னா, நான் வந்து பேருந்தில் தான் வரேன், அப்புறம் அங்கே இறங்கி நடந்து வரேன் உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு வரான். என்னங்க நீங்கள் ஒரு உதவி ஆசிரியராக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு எழுத்தாளர், நீங்கள் வரலாமா? ஆ சரி வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், உடனே அடுத்த வாரமே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு க சாவியை கொடுத்து, அந்த கல்கியை சொல்லுவாங்க, க கையில் ஒரு சாவியை கொடுத்து, இந்தா இந்த காரை நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த காரை வச்சுக்கிட்டு இனிமேல் ஒரு எழுத்தாளர் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாராம், கல்கி கிருஷ்ணமூர்த்தி அந்த காலத்திலேயே அவர் கார் கொடுத்ததாகவும் அந்த கார் வந்து வாங்கின பிறகு தான் அவர் தயாரிப்பாளர் ஆனார் அப்படின்னு ஒரு ஒரு செய்தி படிச்சிருக்கேன் நான். பாருங்கள், அது மாதிரி தான் திரு எம்ஜிஆர் தன்னுடைய எல்லா கவிஞர்களையும் தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும், அதைத்தான் திருப்பி நான் சொல்கிறேன், எல்லா நடிகர்களும் எல்லா தலைவர்களும் என்ன பண்ணுவாங்க, வெளியே கொடுப்பாங்க. இப்போ கூட நிறைய பேர் இப்போ இப்போவே நான் பார்த்துருக்குறேன், ஒரு பெரிய ஆள் அவர், அவரை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஊருக்கு உலகத்துக்கெல்லாம் செய்வார். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க கேட்டேன்னா கதை கதையாக சொல்லுவாங்க. அது மாதிரி நடிகர்கள் நான் எவ்வளோ பேர் பார்த்துருக்குறேன், எல்லாருக்கும் செய்வாங்க, ஆனால் சுற்றி இருக்கவங்க செய்யவே மாட்டாங்க. இதுதான் திரு எம்ஜிஆர் வித்தியாசமானவர். உலகத்தில் இருக்கிறவங்க செய்கிறது மாதிரியே தன் சுற்றி இருக்கணும் செஞ்ச ஒரு எம்ஜிஆர். அவருடைய சபைகளில் வந்து அப்படி ஒரு ஆட்டத்தையும் அவருடைய கலைகளுடைய நுட்பத்தையும் பார்க்கும்போது திரு எம்ஜிஆர் அவர்கள் கலைகளுக்கெல்லாம் மன்னன்றது சும்மா சொல்லலன்னு சொல்லி, எனவே திரு எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் ஆய்ந்த, தமிழ் உணர்ந்த, தமிழ் படித்த அந்த புலவர்கள் மேலேயும் அந்த அறிஞர்கள் மேலேயும் எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு உன்னதமான ஒரு மரியாதை வச்சிருந்தார்னு சொல்லி இதன் மூலமாக பண்ணும்போது வியப்பாக தான் இருக்குது. ஏன்னா அந்த எம்ஜிஆருடைய உயர்ந்த பண்புகளை வந்து நாம் வழி வழியாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அதில் இந்த பதிவும் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் கேட்டிருந்ததை உங்களெல்லாம் எண்ணி நாங்கள் வணங்குவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால் முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.